தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லாத வேட்பாளர். இடைத்தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லாத வேட்பாளர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. எட்டாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த ஈவேரா திருமகன் மரணமடைந்த காரணத்தினால் அங்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அவருடைய தந்தை ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஈவி கே எஸ் இளங்கோவனும் காலமாகிவிட்டார். மீண்டும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய மற்றொரு மகன் சஞ்சய் நிறுத்தப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஆனால் திமுகவோ நேரடியாக களமிறங்க முயற்சி எடுத்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் காங்கிரஸ் வேட்பாளர் சஞ்சய் தேர்தலில் போட்டியிட விருப்பமில்லாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. தந்தை பெரியாரின் பேரல் பேரன் என்ற காரணத்தினாலும் தேசிய அரசியலில் ஈடுபட விரும்புகின்ற காரணத்தினாலும் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட விருப்பமில்லை எனவும் அவருக்கு ராஜ்யசபா தொகுதி ராஜ்யசபா எம்பி பதவி வேண்டுமென்று கேட்பதாகவும் கூறப்படுகிறது. திமுகவும் காங்கிரசுக்கு ராஜ்யசபா பதவி வழங்கிவிட்டு நேரடியாக ஈரோடு கிழக்கில் போட்டியிட முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் சார்பில் நிறுத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ள சஞ்சய் ஈவி கே எஸ் இளங்கோவன் மகன் சஞ்சய் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட விருப்பமில்லாமல் உள்ளார் என்பது காங்கிரஸ் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.